இருக்கா?
சின்னல்ல சேர்ந்து சின்னல்ல சேர்ந்திருந்த டைம் இப்ப ஒருத்தரும் இல்லை.
ஆ? சின்னதில் வந்து சேர்ந்திருந்தது. இப்போ அவர் வெளிநாடு நிற்கிறபடியால் நல்லா மிஸ் பண்ணுறீங்க அப்படியே? ஆ ஆ. ம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓகே, வந்து கேக் இருக்கா வேண்டுங்களேன். ஓகே, இன்றைக்கு உங்களுக்கு எத்தனையாவது பர்த்டே?
20.
ஓகே, உங்களோட 20வது பர்த்டே வந்து முன்னிட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க இந்த கேக் வந்து கொடுத்து சர்ப்ரைஸாக கொடுங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இது யாரா இருக்கும்னு சொல்லி நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்க அப்போ.
தெரியா?
ஆ?
தெரியல.
சும்மா கெஸ் பண்ணி சொல்லுங்க. உங்களுக்கு விருப்பமானவங்க பிடிச்சவங்க தான் தந்திருக்கிறாங்க.
அப்படியா தெரியல.
ஆ? ஜோதிச்சு பாருங்க, யார் தருவாங்கன்னு சொல்லி நீங்கள் யோசிங்களா?
வீட்டு அம்மா அப்பா
ஓகே, வேறு அம்மா அப்பா கடந்து வேறு யார் தருவாங்க?
தெரியா.
ம், ஆனால் தந்திருக்கிறாங்களே யார் ஒரு ஆள்.
தெரியல.
ம்,
தெரியல.
சரி, நீங்கள் வேறு ஒருத்தர் பேரையும் சொல்லுங்களேன், நாங்கள் சொல்கிறோமா அவங்களா இல்லையான்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் கெஸ் பண்ணி வச்சுருப்பீங்க தானே, ஏதாவது ஐடியா ஏதாவது? ம், தெரியலையா?
இல்ல, தெரியா எனக்கு. சரியா.
ஓகே, அவர்கள் ஓகே, இந்தாங்க மிக்கிட்ட இன்னும் ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க உங்களுக்கு.
Thank you.
Chocolate basket. யா, இப்படி சொல்லுங்க, இப்படி எல்லாமே கேக் சாக்லேட் பாஸ்கெட் எல்லாமே வந்து யார் தருவான்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன தெரியும்.
தெரியலையா? சும்மா கெஸ் பண்ணி பாருங்களேண்ணா. ஒரு 2-3 பேர் பேர் சொல்லுங்களேண்ணா. தெரியலையா? ஓகே, உங்களுக்கு ஒரு க்ளூன்னு நான் சொல்லட்டா?
ஓ,
க்ளூன்னு சொல்லு. இது வந்து எங்களோட இலங்கையை கடந்து வந்திருக்குது. இலங்கையை கடந்து இன்னொரு இடத்துல இருந்து வந்திருக்குது இந்த கிஃப்ட். தெரியலையா?
thank you.
சும்மா கெஸ் பண்ணி சொல்லுங்க. அப்போ இலங்கையை கடந்து இது வந்திருக்குது, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காக்கா.
Oh ஐயா, தெரியல. என்ன நாடு?
என்ன நாடுனா நீங்க கண்டுபிடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆ, கெஸ் பண்ணி பாருங்க. வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு. ஓகே, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு. உங்களோட உறவினர், உங்களோட உறவினர், உங்க நெருங்கின சொந்தம்.
தெரியல. உறவினர்.
அம்மாண்ட சைட் சொந்தமா இருக்கலாம், அப்பாண்ட சைட் சொந்தமா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், அண்ணாவா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம். அப்படி.
பவி.
ஆ, பபியா?
பவி.
அது யார்?
சாரங்கண்ணா.
சாரங்கண்டா யார்? சாரங்கண்டா யார்?
சித்தப்பா.
சித்தப்பாண்ட
இல்ல, எனக்கு சித்தப்பா இல்ல.
சித்தப்பான மகனா?
எனக்கு சித்தப்பா.
சித்தப்பா. ஓகே ஓகே, எங்க நிற்கிறார்?
கட்டார்.
கட்டார் இல்லையா?
ஓ,
ம், இல்லை, அவங்க இல்லையே. வேற யார் இப்படி தருவாங்க?
தெரியாது.
சரி, கொஞ்சம் கிட்ட வந்துட்டீங்க நீங்கள்.
வேறம்மா.
ஆ,
வேற.
ம்,
இல்ல, எனக்கு தெரியாது.
தெரியலையா? ஓகே, அவங்க வந்து இன்னொரு கிஃப்ட்டும் வந்து உங்களுக்கு தர சொல்லியிருக்கிறாங்க. அதே ஒரு பாப்பமா இருக்கா? உங்களுக்கு இந்த கிஃப்டையும் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
Thank you. கேட்கல தான்.
சரி, அதை ஓப்பன் பண்ணி பாருங்களேண்ணா. அதில் ஒரு டேபிள் அதில் வச்சு அப்படியே. ம், சரி சொல்லுங்க. உங்களுக்குன்னு சொல்லி கேக் அனுப்பியிருக்கிறாங்க, சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்கிறாங்க, இந்த டெடி பியரும் வந்து அனுப்பியிருக்கிறாங்க.
தெரியா தெரியா.
யாரா இருக்கும்? ஓகே, உங்களுக்கு ஒரு குழு வந்ததாரன். இது வெளிநாட்டுலேருந்து வந்திருக்குது, உங்களோட நெருங்கின சொந்தக்காரர். அதை விட எந்த நாடுன்னு சொன்னால் கட்டார்லேருந்து வந்திருக்குது.
சொன்ன
ஆ, பவி, என்ன முறை உங்களுக்கு?
ரவியா? எனக்கு சித்தப்பா அவரு.
சித்தப்பா? சித்தப்பா முறையா?
அண்ணான் தான் கூப்பிடுறேன்.
ஓகே. ஆ, Okay okay okay.
அண்ணான் தான் கூப்பிடுறேன்.
ம், ஓகே. உங்களோட 20வது பர்த்டே தானே? 20வது பர்த்டேக்கு வந்து இப்படி எதிர்பார்க்காமல் வந்து உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்து இப்படி சர்ப்ரைஸ் செய்ய சொன்னது உங்களோட சித்தப்பா தான். கட்டார் நிற்கக்கூடிய பபி அவர்கள் தான் இப்படி வந்து எதிர்பார்க்காமல் செய்ய சொன்னவர். ஓகே, இப்படி எதிர்பார்த்தீங்களா அவர்கிட்ட? ஆ, அதான் எதிர்பார்த்துதான் முதல்ல அவங்களோட பேர் சொல்லியிருப்பீங்களே என்ன? ஓகே, சித்தப்பா எவ்வளோ காலம் கட்டாருக்கு போய்
ரெண்டு
அடிக்கடி வந்து வந்து போறவரா அல்லது?
இல்ல, கனகாலம் இப்ப வந்து.
ஆஹா, அப்போ ஞாபகம் இருக்கா அவரெல்லாம்?
ஓ, கதைக்கணும்.
ஓகே. ம், Okay okay. இப்படி உங்களை இப்படியெல்லாம் கிஃப்ட் அந்த சித்தப்பாக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ஆ, விளங்கல.
எதிர்பார்க்க எதிர்பார்க்கல.
ஓகே,
தெரியல.
என்ன சொல்ல போறீங்களா அவங்களுக்கு? ம், ஒன்றுமே சொல்லலாம் இருக்குதா? ஓகே, உங்களோட சித்தப்பான்னு சொன்னாலே உங்களுக்கு ஏதாவது மறக்கல ஒரு விஷயம் இருக்குதானே? எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஒரு மெமரி ஒன்று இருக்கும் யார் மேலேயாவது. அப்படி உங்களோட சித்தப்பான்னு சொன்னாலும் உங்களுக்கு மறக்கலாத ஒரு விஷயம்னு சொன்னா என்ன? ஆ, இருக்கா?
சின்னல்ல சேர்ந்து சேர்ந்திருந்த டைம் இப்ப திரும்ப இல்லை.
ஆ, சின்னதில் வந்து சேர்ந்துருந்தது, இப்போ அவர் வெளிநாடு நிற்கிறபடியால் நல்லா மிஸ் பண்ணுறீங்க அப்படியே? ஆ, ஓகே. உங்களோட சித்தப்பாவில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச விஷயம் ஏதாவது இருக்குன்னு தானே? அது அப்படி ஏதாவது ஞாபகம் இருந்தால் ஏதாவது சொல்லுங்களேன்.
விட்டு கொடுக்காம கதை.
விட்டு கொடுக்காம கதைப்பார். ஓகே, அதே விட்டு கொடுக்காம கதைக்கிறதான் இன்றைக்கு உங்களுக்கு 20வது பர்த்டேக்கு வந்து இப்படி வெளிநாட்டில் நின்றாலும் எப்படியாவது உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பணும், ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி இப்படி எதிர்பார்க்காமல் வந்து இப்படி teddy bear, cake, chocolate basket எல்லாமே வந்து அவர் அனுப்பியிருக்கிறான்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஹாப்பியா? அப்ப என் கண் கலங்குறீங்கள், இது ஆனந்த கண்ணீரா?
எதிர்பார்க்கல எடுப்பேன்.
எதிர்பார்க்கல. Okay okay.
ஆனா மெசேஜ் போட்டவன் தொழுபுரத்துலேயோ நிற்கிறார்.
ஆஹா, ஓகே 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 ஓகே. நான் உங்களை தேடி உங்களோட வீட்டை போயிருந்தேன், அவங்க அங்கே தான் சொன்னாங்க நீங்கள் இங்கே நிற்கிறேன்னு சொன்னா போல.
எங்கேன்னு கேட்டேன், நான் வீட்டை தான் நிற்கிறேன்னு போட்டேன்.
ஆடா, ஆ,
அப்போ அந்த டைம் வீட்டை வந்து நான் ஃபுல்லாக
ஓகே ஓகே ஓகே. சரி, இந்த நேரத்தில் ஒரு கால் உங்களுக்கு வந்து அவங்க கேக் அனுப்பியிருக்காங்க, கேக் ஒரு கால் கட் பண்ணுவோமா? ஓகே, என்ன ஓகே, இப்படி உங்களோட ஒரு 20வது பிறந்த நாளை வந்து இப்படி கொண்டாட வந்து எதிர்பார்த்துறீங்களா?
இல்லை இல்லை.
ஆ, ஓகே. இப்போ உங்க சொல்லுங்க, உங்களோட சித்தப்பாக்கு நீங்கள் இப்போ என்ன சொல்ல போறீங்க?
ரொம்ப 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 நன்றி.
ரொம்ப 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 நன்றி.
இந்த எதிர்பாராத நிகழ்வு எனக்கு இதை எனக்கு அமைச்சு தந்ததுக்கு இந்த டுவெண்ட்டியா
நான் நினைக்கிறேன் இந்த 20 பிறந்த 20 வருஷம் இந்த பர்த்டே தான் நீங்க மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா? ஆ, okay okay okay.
surprise birthday.
ம், ஓகே. என்னக்கா உங்களுக்கும் வந்து எங்களோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்பவும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருங்கோ. இதைத்தான் எங்களோட சித்தப்பா வந்து உங்களோட சித்தப்பா வந்து சொல்ல சொல்லி சொன்னவர். ஓகே, என்ன ஹாப்பியா?
Yeah.
Okay, இன்றைக்கு போல எப்பவுமே வந்து நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம். என்ன, thank you.
Thank you.
Okay.
Bye.